அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி என்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்குது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் நீங்கள் இந்த மாதத்தில் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், தொழில், வியாபாரம், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து எவ்வளவு சிறப்பாக அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதம் நிறைவடைந்து செப்டம்பர் மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்குதுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கம். அப்படி இந்த கிரக மாற்றமானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள் வந்து நடைபெற இருக்கு. அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவில் அற்புதமான மாற்றங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் சுக்கிரன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கும் போது சூரியன் பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு வர வரப்போகிறாரு. அப்போது பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கும் செவ்வாய் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடத்துக்கு குருவின் பார்வையில் வரப்போகுது. ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்கள் அனைத்தும் வந்து பெரிய நன்மையை தான் தரப்போகுது. அதனால் கவலைப்படாதீங்க. கிரகங்களினுடைய சுழற்சியில தனுசு ராசி என்பர்களுக்கு நல்ல பலன்கள் தான் நிச்சயம் உண்டு. பத்து பதினொன்றாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் மிகப்பெரிய நல்ல பலன்களெல்லாம் தருவாங்க. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் பத்தாம் இடத்துக்கு வருவார். நல்ல வலுவான தலைமை பொறுப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, தைரியமாக ஒரு தொழிலை கூட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல வேலை ஆட்கள் உங்களுக்கு அமைவாங்க. பத்தாம் அதிபதியான ஜீவனாதிபதியான புதனும் அந்த இடத்திலேயே உச்சமாக இருக்கிறாரு. இதுவரைக்கும் தொழிலில் உங்களால் சாதிக்க முடியல, அப்படி நினைச்சவங்க கூட அவமானம், பாதிப்பு, காலை வாரி விடக்கூடிய நிலைமை, அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய நீங்கள் எது நீங்கள் சமாளிச்சிருப்பீங்க. அது எல்லாமே வந்து உங்களை விட்டு நீங்கி செல்லக்கூடிய ஒரு அருமையான தருணம் அப்படின்னே சொல்லலாம். அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து உயரக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால தந்தையை பற்றிய கவலைகள் வந்து விலக போகுது. நல்ல மாதமாகவே உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமைய இருக்குது. அரசாங்க அனுமதி கிடைக்காம இருந்தவங்களுக்கு இனி உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பெரிய நல்ல மாற்றம் இருக்கும், அற்புதமான அமைப்பும் ஏற்படும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, நாலுல சனி இருக்கிறாரு. குருவின் வீட்டில் சனி இருக்கிறது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. நாலில் அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் குருவின் வீட்டில் தான் இருக்கிறாரு. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அம்மாவிடமிருந்து விலகி இருப்பீங்க. வீடு, வண்டி, வாகனம் தொடர்பான விஷயங்களில் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பது கிரகங்களில் சனியை தவிர எட்டு கிரகங்களுமே வலிமையான அமைப்பில் தான் இருக்குது. வீடு, வாகனம், தன் சுகம், அம்மா விஷயத்தில் சிறு சிறு குறைகளை கூட சனி பகவான் உங்களுக்கு தர வாய்ப்பு இருக்குது. அதனால் அம்மா விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். தந்தையிடம் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். அப்பாவால் கிடைக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். தந்தையிடமிருந்து அனுமதி கிடைக்கும். மேற்கு திசையிலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. நினைச்ச நாட்டுக்கு சென்று ஒரு நல்ல வாழ்க்கை தரத்தை உயரத்துக்கு உயர்த்துறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பவங்களுக்கு இருக்கின்ற இடத்திலேயே நல்லவை நடக்கும் தன்மை உண்டாக போகுது. தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏற்றம் மிகுந்த காலமாகவும் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேற போகுது. வரவேண்டிய பணம்லாம் வந்து சேரும். மனதை உறுதி கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெளிவு பெறும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்பத்தில் சில சண்டைகள் வரலாம். நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து சுமூகமாக கையாளலாம். குடும்ப விஷயங்களில் சற்று ஆர்வமுடன் செயல்பட்டால் மன சங்கடங்களை தவிர்க்கலாம். நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவர் கூறும் அறிவுரையை தட்டாமல் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா எதிர்த்து பேசாமல் வீண் சச்சரவு வீண் சண்டை சச்சரவெல்லாம் வந்து தவிர்க்கலாம். அதன் மூலமாக கணவன் மனைவியிடையே கலந்து ஆலோசித்து எந்த காரியத்தையும் செய்வது சிறப்பானது. தொழில் வியாபாரிகளுக்கு லாபமான காலமாக இருக்க போகுது. நிறுத்தி வைத்திருந்த சில முயற்சிகளை இப்போது மேற்கொள்வது நல்லது. வெளியூரிலிருந்து வர வேண்டிய பணம் வந்து சேரப்போகுது. வெளியூர் சென்று நீங்கள் முயற்சிக்கும் காரியங்களும் வெற்றியடைய போகுது.
உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பாராட்டுகள் குவிய போகுது. மேலிடம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மனசில் தேவையில்லாத குழப்பங்கள் தோன்றினாலும் அவை தானாகவே தெளிவு பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். அதனால் கவலைப்படாதீங்க. பெண்களை பொறுத்தளவில் சில உடல் உபாதைகள் வரலாம். கவனமுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா அதை சரி செய்து கொள்ளலாம். சிறு சிறு தொந்தரவாக இருந்தாலுமே அதை அதிக கவனம் எடுத்து பார்த்து சரி பண்ணிடுங்க. மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். அதிகாரம் சம்பந்தப்பட்ட படிப்புகளில் நீங்கள் ரொம்பவே சிறப்பாக விளங்குவீங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கணும். கஷ்டங்கள் எல்லாமே இனிமே தீரக்கூடிய காலகட்டம். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். சுப பலன்களை தரப்போகுது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. எதுலேயுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் இந்த வாரம் மிகவும் யோகமாக இருக்கும். மேல் பதவி பெறுவதற்கு ஏற்ற காலமாக இது இருக்க போகுது. சமூக வேலைகளில் இருப்பவங்களுக்கு புகழும் விருதும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். மூலம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்பத்தில் தாய் வழி உறவினர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரும். அமைதியாக விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். பூராடம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து நீங்கள் நல்வழியில் செல்ல பெரியோர் ஒருவருடன் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வரப்போகுது. உத்தியோகஸ்தர்கள் வந்து அலைச்சலும் வேலைப்பளுவும் ஓரளவு இருக்கதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீங்கள் போகணும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு கிடைக்க போகுது. சிலர் அதிகார அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுவீங்க. நீங்கள் சென்ற இடமெல்லாம் அனுகூலம் ஏற்பட போகுது. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து நல்லெண்ணெய் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து விதமான துன்பங்களும் உங்களை விட்டு விலகி உங்களுக்கு அனைத்தும் நன்மையே நடைபெறும். நன்றி, வணக்கம்.